இதை பாருங்க, இது ஒரு 200 அடி ஆழமுள்ள போர்வெல்லு. இதில் இப்போ மோட்டார் போட்டு தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லா பம்பு செட்லேயும் இந்த டெலிவரின்னு சொல்கிற இந்த இது வரைக்கும் இருக்கும். இதுக்கு இந்தாண்ட ஒரு 4 மீட்ரு ஓசு, வேற ஒன்றும் பெரிய செலவு இல்லைங்க. இப்போ வாய்க்காலில் தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த தண்ணியை மழை காலத்தில் அதிகமாக இந்த வயவெளியில் பேஞ்சி இந்த வாய்க்கால் வழியாக தான் வடியும். அந்த நேரத்தில் இந்த பைப்பை இறக்கி வை பாலாஜி, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே மூழ்க வச்சுட்டு மோட்டாரை இங்கே பாருங்க, மோட்டாரை ஆஃப் பண்ணிவிட்டேன். இது வரைக்கும் தான் நமக்கு கரண்ட்டு தேவை. இதுக்கு இந்தாண்ட இது எத்தனை நாளாக இருந்தாலும் தண்ணி பாட்டே வந்துக்கிட்டு இருந்ததுன்னா இந்த ஓசு தண்ணியை அது பாட்டே உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்க பாருங்க, நல்லா முழுவை சுழி தெரியுதுங்களா? தண்ணி உள்ளே போயிட்டுருக்கு. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 200 லிட்டர் தண்ணி, ஒரு மணி நேரத்துக்கு 12,000 லிட்டர், ஒரு நாளைக்கு 2,88,000 லிட்டர் தண்ணி பூமியின் அடி ஆழத்துக்கு, அதாவது 200 அடி ஆழத்துக்கு. இதே இன்னொரு பம்பு போர்வெல்லு 300 அடி இருந்ததுன்னா 300 அடிக்கும் போகும். இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுனா எதிர்காலத்தில் தண்ணீர் தேவைங்கிற பற்றாக்குறைங்கிற இதுக்கே வேலை இல்லை. பாருங்க,
கைலான வலை இல்லைன்னா கட்டி கரெக்டாக போயிடும். கைலான வலை கட்டி 1 மீட்ரு கயிறு கட்டி
இதில் அந்த வாய்ப்பகுதியில், அந்த ஓசனுடைய வாய்ப்பகுதியில் நைலான் வலையை கட்டி உள்ளே போட்டால் போதுங்க, வேற ஒன்றும் செய்ய வேணாம். ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து தூசிகள் வந்து அந்த வாயை அடைச்சிருக்குதான்னு பார்த்து அதை மட்டும் எடுத்து விட்டால் போதும்.
எடுத்து 10 நிமிஷம் மோட்ரு போட்டு விட்டு.
திரும்பவும் ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஒரு 10 நிமிஷம் மோட்டாரை போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பெல்லாம் தண்ணி வரும். அதாவது இங்கேருந்து போன குழம்பெல்லாம் திருப்பி வெளியில் வந்துடும். அப்புறம் தெளிஞ்ச தண்ணியாக வரும்.
இந்த ஒரு போர்வெல் மூலமாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் லிட்டர் தண்ணியை உள்ள பூமிக்கு உள்ள அனுப்ப முடியும் என்றால், தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான போர்வெல்கள் மூலம் இந்த அதிகமாக தண்ணீர் கிடைக்கும் பொழுது இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி மழை நீர் ஒரு சொட்டு கூட கடலுக்கு போய் கலக்காம அவ்வளவு தண்ணியும் பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த மணல் படுகையில் சேர்த்து வச்சுட்டோம்னாக்கா எதிர்காலத்தில் தண்ணீர் பஞ்சமே இருக்காது. இந்த அடி ஆழத்திலிருந்து உறிஞ்சப்பட்ட தண்ணீரை நிரப்பாம ஒரு காலத்திலையும் கிணத்துலையும் ஏரியிலையும் குளத்துலையும் தண்ணியை நிறுத்தினா கூட நிற்காதுங்க. அவ்வளவு தண்ணியும் ஆவியாக தான் போகும். இதை பார்த்து இதில் உள்ள சாதக பாதகங்கள் இன்னும் என்னை விட படித்த மேதாவிகள் இதை இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி இன்னும் கொஞ்சம் சுத்தமான தண்ணியாக உள்ளே அனுப்புறதுக்கு செய்வீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். செய்வீங்க கண்டிப்பாக. நொட்டாரம் சொல்கிறவங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இதில் உள்ள சாதக பாதகங்களை என்னை விட அறிவாளிகள் தயவு செய்து தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி உடனடியாக அரசாங்கம் தெரியப்படுத்தினா எதிர்கால தண்ணீர் தேவைகள் பூர்த்தி அடையும் என்று இதன் மூலம் நம்புகிறேன். இந்த இதில் எனக்கு உதவி பண்ண நண்பர் பாலாஜிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.